இருக்காங்க, வழிபாடுகள் பண்ணியிருப்பாங்க. ஆனால் தவம் இருந்ததில்லை. இன்றைக்கி வந்து இருந்த உடனே காட்சிகள் அங்கங்கெல்லாம் சுற்றி திரிஞ்சு அந்த ஆலயங்களுக்கு போனோம், இங்கே போனோம், இங்கே ஆசிரம நிலைகளுக்கு போனோம், அங்கே போனோம், இங்கே போனோம், போகாத இடம் கிடையாது. காசி கயா அதான் நமக்கு சொல்ல வரும். அங்கே எல்லா இடங்கள்லையும் அங்கே இமயமலை ஃபுல்லாக சுற்றி வந்தவங்களுக்கு காட்சி இங்கே வந்து தான் கிடைக்குன்னு சொல்லுதாங்க. இங்கே வந்து தான் அவங்களோட மூலாதாரத்திலிருந்து மேலே அந்த ஆற்றல், குண்டலினி ஆற்றல் எழுதையே இங்கே வந்து தான் உணருதாங்க. என்ன அதுக்காக அதை அது மாதிரி இப்போ வந்து இவர் திருநீற்று மலையை பார்த்துருக்காங்க இவங்க. அவங்களும் எல்லா இடங்கள்லையும் பயணப்பட்டவங்க. சிவசபைக்கு வந்தவுடனே அப்படி அவங்களோட வாழ்வியல் முறையே டக்குன்னு ஒரு மாற்றம், ஒரு ஒரு குதூகலம், ஒரு ஆனந்த மயமான ஒரு நிலைக்கு போயிட்டாங்க அவங்க. ஏன்னா பயணப்பட்ட நிலைகள் ஒரு ஒரு ஆசான்னு ஒரு ஒரு நிலையில் ஒரு மாந்தர் சொல் கேட்டு அவங்க இந்த இந்த மார்க்கத்துக்கு வந்து மூர்க்கத்தாரமாக இறைவனை வழிபட்டு வந்திருக்காங்க. அதனால் நிறைவாக இங்கே வந்து இங்கே இங்கே வந்த இங்கே இருக்கக்கூடிய சீடரோட சொல் கேட்டு வந்து அவங்க வாழ்வியல் முறையே வந்து அவங்களுக்கு ஒரு ஆனந்தமயமாக, நிம்மதியாக, சந்தோஷமாக, ஒரு இறைவனோட திருவடியை உண்மையிலே இயல்பாக பற்றின ஒரு சந்தோஷ நிலையில் அவங்க குடும்பம் வந்து இயங்கி வருது. அற்புதமான காட்சி பார்த்துருக்கீங்க. அந்த விஷயங்கள்லாம் இங்கேருந்து அந்த புண்ணியம் புண்ணியத்தை எடுத்து கொடுத்துக்கிட்டு இருக்காங்க எடுத்து கொடுத்துக்கிட்டு இருக்காங்கன்னு சொன்னதை நீங்கள் பார்த்துருக்கீங்க, இயல்பில் பார்த்துருக்கீங்க சொல்லி இந்த சபையில் தான் இப்படி காட்சிகள்லாம் தெரியுது எல்லாருக்கும். எல்லாருக்குமே இப்படி காட்சிகள், அபூர்வமான காட்சிகள், இதோட இதோட இறை சூட்சமம் நிறைந்த காட்சிகள், ரகசியம் சூட்சமம்னா ரகசியம் நிறைஞ்ச காட்சிகள்லாம் இங்கே எளிமையான சீடர்களுக்கு கொடுக்கக்கூடிய சபை இவை. இந்த சபை தான். வந்த உடனே காட்சி, வந்தவுடனே தவசித்தி, வந்தவுடனே ஞானம் எல்லாம் அந்த சபையில் கிடைக்கி. ஓம் அகதி சாய நமக. அடுத்து
இன்னும் அற்புதமான காட்சிகள் கிடைக்கும். இவன் உரைத்தவாறு இது கனவுகளில் தெரிகின்ற காட்சி பொருளாக வருகின்ற நிலைகள், இறையே வந்து உபதேசம் கூறுகின்ற அற்புதமான அசரீரி நிலை கொண்ட காட்சிகளை எல்லாம் இனி வரும் காலங்களில் காணலாம் என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகதி சாய நம.
இறை கணங்கள் இறையே வந்து தங்களோடு உரையாடும் நிலை வரும் காலங்களில் நிச்சயமாக ஏற்படும். சித்தனது ஆற்றலுக்குள்ளிருந்து சிவசபையின் அருளாற்றல் கொண்ட அனுக்கிரகத்திலிருந்து என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகதி சாய நம.
இன்னும் அடிபணிவு சரணாகதி நிலையதை அந்நிலை தன்மையதை உயர உயர கொண்டு செல்கின்ற பொழுது அற்புதமான காட்சிகள் இயல்பாக போகிற போக்கில் உரைத்துவிட்டு போகலாம். சிவபெருமான் நேற்று காலை என்னோடு அமர்ந்து உரையாடி கொண்டிருந்தாரடா என்று கூறிவிட்டு செல்லலாம் என்று உரைக்கிறார்.
நிச்சயமாக திருமுருகப் பெருமானோடு கைகோர்த்து நடந்து செல்லலாம் பாதையில் என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நம.
சித்தன் அழைத்துச் செல்வான், பிரபஞ்சம் முழுவதும் சென்று காண்பித்து வருவான் பிரபஞ்சத்தில் ஒவ்வொரு லோகங்களையும் என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நம.
இக்காட்சிகளை எல்லாம் ஏற்கனவே இருந்த சீடர்கள் கண்டுவிட்டார்கள் என்றும் கூறுகின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஜீவ ஏடுகளில் பயணப்பட்ட சீடர்கள் மிக எளிதான நிலையில் அரிய காட்சிகளை எல்லாம் எளிதான நிலையில் போகிற போக்கில் உணர்ந்து சென்ற காட்சிகள் இவையெல்லாம் என்று கூறுகின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
மானிடரோடு அமர்ந்து உரையாடுகின்றவாறு தனியாக அனுமானோடு உரையாடலாம், பரந்தாமனோடு உரையாடலாம், உங்கள் குலதெய்வத்தோடு உரையாடலாம். இது போன்ற காட்சிகள் எல்லாம் இனிவரும் காலங்களில் நிச்சயமாக அமையும்.
ஓம் அகத்தீசாய நம.
அப்பொழுது தர்மயுகம் அவரவர்களுக்குள் முழுமையாக மலர்ந்திருக்கும் என்று கூறுகின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நம.
அந்நிலையை நோக்கிய பயணத்தை தான் சீடர்களை அழைத்துச் செல்கின்றான் சித்தன் என்று கூறுகின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
எதற்காக அகத்தியன் இங்கு வந்து சித்தன் மூலமாக அழைத்துச் செல்ல வேண்டும்? அகத்தியனே அனைவரது கைபிடித்தும் அழைத்துச் செல்லலாமே என்றால் எவர் மூலமாக அழைத்துச் செல்வது? அகத்தியனை நேருக்கு நேராக அமர வைத்து அழகு பார்த்து அற்புதமாக அகத்தியன் உரையாடலை உரையாடக்கூடிய ஒரு தளத்தில் இருந்துதான் அகத்தியன் உரையாடக்கூடும். அத்தளத்தில் இருந்துதான் அகத்தியன் அழைத்துச் செல்கின்றோம் என்று கூறுகின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
உணர்கின்றார்கள், ஆற்றல்களை உணர்கின்றார்கள். ஆற்றலுக்குள் இருக்கக்கூடிய, ஆற்றலை தாங்கி இருக்கக்கூடிய, ஆற்றல் உள்ளிருக்கக்கூடிய ஒரு மானிடனை ஏற்றுக்கொள்ள மனம் வருந்துகிறது என்று அகத்தியன் உரைக்கின்றார்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வாறு கலியுகத்தில் ஆற்றல் எங்கு அமர முடியும்? எவர் மூலமாக ஆற்றலை பகிர முடியும்? அசையா ஒரு கல்லின் மூலமாக ஆற்றலை பகிர முடியுமா? முடியாது. அசையாமல் இருக்கக்கூடிய ஒரு தாவரத்தின் மூலமாக ஆற்றலை பகிர முடியுமா? முடியாது. ஒரு பேசுகின்ற ஸ்தூல உடல் கொண்ட ஒரு மானிடன் உருவில் தான், மானிடன் உடம்பிற்குள் தான் ஆற்றல் புகுந்து அமர்ந்து அவன் மூலமாக உரையாட முடியும் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம.
அவ்வாறு உரையாடல் உரையாடுகின்ற மானிடனை ஏளனம் செய்கின்ற யுகத்தில் எவ்வாறு அவன் அழைத்துச் செல்கின்ற பொழுது தன்னை இழந்து அவனோடு செல்வதற்கு தயாராக இல்லையோ அவனோடு பயணப்பட இயலாது என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம.
தன்னை அவனுக்குள் இழக்க வேண்டும், அவனுக்குள் இறக்க வேண்டும், அவனுக்குள் இறந்து மறுபடி அவனுக்குள் இருந்து பிறந்து வலம் வருகின்ற பொழுதுதான் அவனை இரையாக காண முடியும் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம.
அந்நிலையை கற்றுக் கொடுக்கும் உயர் ஞான பட்டறையின் தலைவன் தான் வாழும் குருவான சிவமகா வாலை சித்தன் என்று கூறி அகன்கிறோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
இப்போ புரி புரியுதா? தன்னை இழக்க வேண்டும், தன்னை இறக்க வேண்டும். இதைத்தான் சொல்லிக்கிட்டே இருக்குது சிவசபையில். எல்லாரும் வந்தவுடனே என்னடா என்னென்னா நானை போக சொல்லுதாங்க, அதை போக சொல்லுதாங்கன்னா, அது இருந்தால் தான் இறைத்தன்மை உள்ளே இறங்கி அமர முடியும். முழுசும் நம்மளை நானை நிரப்பி வச்சுக்கிட்டான்னா எனக்கு தெரியும் எனக்கு தெரியும் எனக்கு தெரியும்னா சரி உனக்கு தெரிஞ்சால் வச்சுக்கோ அப்படி தான் சொல்ல முடியும். எப்போ தெரியாதுன்னு ஒரு மனுஷன் தெரி சொன்னால் தானே சொல்லிக் கொடுக்க முடியும். அதான் எனக்கு தெரியுமே, அதான் எனக்கு தெரியுமே, அதான் எனக்கு தெரியுமேன்னா சரி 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 ரைட்டு எல்லாம் உனக்கு எல்லாம் தெரியுமா வச்சுக்கோன்னு சித்தர்கள் பேசாட்டில் இருந்துருவாங்க. என்ன அங்கே நிரம்பி இருக்குது, அங்கே கொண்டு எண்ணத்தை ஊற்ற நிறை குடம் தழும்பாது, அதெல்லாம் வேறு, அது அதுக்கும் இதுக்கும் வச்சுக்கிடக்கூடாது. அது நிறை நிறை குடம் வந்து தழும்பாதுன்னு சொல்றதுக்கும் இதுக்கும் சம்மந்தம் இல்லை. குறை குடமாக தான் இருந்தால் தான் இங்கே ஊற்ற முடியும் சபையில். எனக்கு தெரியலையே தெரியலையே அப்படின்னா தான் சரி தெரிஞ்சுக்கோ தெரிஞ்சுக்கோ, எனக்கு இல்லையே இல்லையேனா தான் உனக்கு வச்சுக்கோ வச்சுக்கோன்னு கொடுக்க முடியும். ஆனால் எனக்கு இருக்க இருக்கேன்னு ஒன்றுமே இருக்காது. ஒரு மாயக்குள்ளே வச்சுக்கிறது. என்ன இருக்குது இருக்குன்னா என்னது இருக்கும்? எல்லாருக்கும் மனைவி இருக்கும், எல்லாருக்கும் வீடு இருக்கும், எல்லாருக்கும் பேங்க் இருக்கும், அக்கௌண்ட் இருக்கும், அக்கௌண்ட்டில் துட்டு இருக்கும். இது எல்லார்ட்டையும் இயல்பில் இருக்கும், பிள்ளைய இருக்கும், ஏதோ வாகன வசதிகள் இருக்கும். அதை அது வந்து அதை இருக்கு இருக்குன்னு வச்சுக்க, நீ வச்சுக்கோ அதையே வச்சுக்கோ. அப்போ வந்து அதுக்கு அடுத்த விஷயம் அதெல்லாம் மாயை. ஒரு காற்றடிச்சா போயிடும், ஒரு புயல் அடித்தா போயிடும், ஒரு பூகம்பம் வந்தால் நொடி பொழுத காணாமல் போயிடும். அது மாயப்பொருள், எல்லாமே மாயை அப்படின்னு மாயை மாயா மாயா சாயா சாயான்னு சொல்லுதாங்கல்ல, எல்லாம் மாயமான விஷயங்கள். அதுக்குள்ளே நீ திளைச்சிருந்தீன்னா இரு, இன்னும் பல ஜென்மங்கள் நீ அதையே பார்த்துக்கிட்டே இரு. உனக்கு என்னைக்கு அது மேலே பற்று இல்லாமல் போகுதோ அன்னைக்கு என்கிட்ட வான்னு சித்தர்கள் சொல்லாத நிலை. இங்கே சபையில் என்ன சொல்லுதாங்களா, எல்லாத்தையும் வச்சுக்கோன்னு சொல்லுதாங்க. எல்லாம் வச்சுக்கோ, பன்மடங்.
என்னையும் வச்சு என்னையும் வச்சுக்கோ.
ஆமாம், என்னையும் வச்சுக்கோ, நான் வரையில் உனக்கு அது பெருசாக தெரியாது, நீ அங்கே இருக்க மாட்ட அப்படின்னு இன்னைக்கு நாராயண பெருமான் சொன்னார்ல, ஒரு உழப்பு உழப்பி விட்டுட்டு போயிருக்கார். பைய கேளுங்க, நல்லா புரியும். நான் வரையில் நீ அங்கே இருக்க மாட்ட, நீ இருந்தால் நான் வரமாட்டேன். அதான் சபையோட இது. நீ அங்கே எப்போ உயிரோடு இருந்தீன்னா நான் வரமாட்டேன், நீ செத்தா தான் வருவேன் அப்படின்னு சொல்லுவாங்கள்ல. நான் செத்த பிறகு வந்து பாருன்னா நீ என்னைக்கா சாவ, நீ செத்த பிறகு நான் யாரை போய் பார்க்க அப்படின்னு. ஏன் நான்னா நான் இல்லை, நான் செத்த பிறகுன்னா நான் செத்த பிறகு யாரை பார்க்குற, ஓன்ட்ட இருக்கிறத நான் செத்த பிறகு வந்து பாரு அப்படின்னு சொன்ன நிகழ்வு தான். சித்தர்கள் ஃபுல்லாக அந்த விஷயங்கள் தான், அதில் தான் இருப்பாங்க. அவங்க குறி என்னன்னா எல்லாம் நான் தான், நானும் க்ளீனாக இழுக்கிறதுக்கு பிரபஞ்சத்தை தர்ம யுக க கலியுகத்தை தகர்க்கிறதுக்கு இழுத்துக்கிட்டு இருக்காங்க நான். அதே மாதிரி ஓன் நானை போக்குறதுக்கும் இங்கே நானை கெட்டி இழுத்துக்கிட்டு இருக்காங்க. நான்னா கவுரு, நான் நான் தான் வருது இங்கே ஃபுல்லாக. அது எந்த நான் ஏது நான் சபை சீடர்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். நான் நான்னா நானுக்கு பல அர்த்தங்கள் உண்டு. நான்னா கவுருன்னு ஒரு ஒரு அர்த்தம்.
ஆ ஆமாம், சுப்பம் அகத்திய பெருமான் இன்னைக்கு சொல்லியிருக்காரு, சுவடி கட்டி வச்சுருக்கிறத நான் கவுரு சுவடியை வந்து இருக்க கட்டினா அப்போ உழைச்சா என்ன ஆகும், உள்ள பொ பொக்கிஷம் இருக்குது. அதை அந்த நாணை நீ என்னைக்கு தளர்த்ததையோ அன்னைக்கு தான் அதுக்குள்ளே விஷயம் புதையலை பார்க்க முடியும். அதை இருக்க கட்டி வச்சுக்கிட்டேன்னா சுவடி கையில் இருக்கும், உள்ளுக்குள்ளே என்ன எழுதியிருக்குன்னு தெரியாது, விரிச்சா தானே தெரியும், அதை அவுத்தா தான் தெரியும். எல்லாமே ஈஸியான விஷயங்கள் தான். உன்னை தொலைச்சிட்டு வா, நான் பா என்னைய பார்க்கலன்னா தொலைக்கிறதுக்கு தயாராக இல்லைன்னா எங்கிட்டாச்சும் வச்சுருக்கேன், நான் பையில் வச்சுருக்கேன். இங்கே இந்த பிட் முன்னாடி சொல்லுவாங்கள்ல, பேண்ட்டில் இங்கே ஒரு பாக்கெட்டு, இங்கே ஒரு பாக்கெட்டு, கள்ள பாக்கெட்டுன்னு சொல்லுவாங்க. எல்லாத்தையும் செக் பண்ணாலும் கள்ள பாக்கெட்டில் வச்சு பிட்டடிக்கிறவங்க சொல்லுவாங்க. தெரியாமல் வச்சுருப்பாங்க, வாத்தியாருக்கு தெரியாமல், அவங்களுக்கெல்லாம் தெரியாமல் மறைச்சி வச்சுருப்பாங்க. இங்கே எவ்வளோதான் சோதனை போட்டாலும் எங்கேயாச்சும் மறைச்சி வச்சுருக்காங்க நான். அப்போ அதை அது தெரியும், எல்லாருக்குமே தெரியும். இன்னும் இல்லையே நான் தான் சரணாகதி ஆகிட்டேனே அப்படின்னா, சரணாகதியிலையும் ஒரு நான் நான் தான் சரணாகதி ஆகியிருக்கேன், நான் தான் சபையில் ரொம்ப நாள் இருந்திருக்கேன், நான் தான் எல்லா விஷயத்தையும் பார்த்துருக்கேன். சபையிலன்னா அவங்க இறை சபையில் நான் தான் அந்த விஷயம் பார்த்துருக்கேன், அவங்களோட பயணப்பட்டிருக்கேன், இவங்களோட பயணப்பட்டிருக்கேன், அங்கே போய் பார்த்துருக்கேன், அந்த எல்லையில் போய் பார்த்துருக்கேன், இந்த எல்லையில் போய் பார்த்துருக்கேன். நான் என்னோடய வசதி வாய்ப்புகளுக்கு நான் இப்படி இறங்கி வந்து இறைவ வழிபடுறது பெரிய விஷயம் அப்படின்னு உள்ளே நினச்சிக்கிடுது. ஏ அவங்க வச்சு தானே நீயே இருக்க, பிறகு என்ன அவங்களோட நீ மாயப்பொருளை வச்சுக்கிட்டு அவங்க கொடுத்ததை வச்சுக்கிட்டு நீ வச்சுக்கிட்டா நினச்சிட்டு அப்படி ஒரு இல்லை. அங்கே கத், அதாவது இறை சபை, நம்ம சித்த சபையை சொல்லலை, ஆலயத்துக்குள்ளே போகையில் கூட ஆணவத்தோடு போகுது. அங்கே எல்லாத்தையும் தொலைச்சிட்டு வான்னு தான் அங்கே எல்லாம் பலிபீடம் அது இதுன்னு வரிசையாக வச்சுருக்காங்க. அங்கேயும் போய் சனாந்துக்கிட்டு இறைவனை பார்த்தான்னா அவனை எள்ளி நகையாடத்தானே செய்ய முடியும் கடவுளால். ஓஹோ, இன்னைக்கு இன்னும் உனக்கு அகம் அடங்கலையா, சரி அப்படின்னு இறைவனை விட்டுருங்க, அவர் பாவம் அவர் வணைக்கு உட்காந்துக்கிட்டு இருப்பார். அங்கே முன்னோடி கணங்கள்லாம் இருக்கும். இவனை இவனை இன்னும் ரெண்டு இழுப்பு, இன்னும் ரெண்டு பிறவி இவனை பிறக்க வைக்கணும் அப்படின்னு கணக்கு போட்டுருவாங்க. அதுக்குத்தான் அங்கே போய் எல்லாத்தையும் விட்டுட்டு போகுது, எதிர்நிலைகளெல்லாம் விட்டுட்டு ஒவ்வொரு நிலையாக தாண்டி நந்தியம்பெருமான்ட்ட அனுமதி கேட்டு அவருக்கு அவர் இவன் உன்னை உள்ளே விடவா வேண்டாமான்னு இவன் போயிடுவான். அவர் அனுமதி கொடுத்தாலும் இவன் சடலை மட்டும் போகும், இவனோட ஆன்மா பக்குவப்பட்டு உள்ளே போகாது. இங்கே இறை சபைக்கும் அப்படி தான். அங்கே அவர் யார், பாம்பாட்டி சித்தர் பார்த்து ஃபுல்லாக மெட்டல் டிடெக்டர் வச்சு செக் பண்ணுதார். அங்கே வச்சு நுழைவாயிலில் வச்சு செக் பண்ணி இவன்ட்ட ஆணவம் இருந்தால் சரி தள்ளி விடு, இது இருந்தால் தள்ளி விடு, அகந்த இருந்தால் எல்லா விஷயங்களும் இங்கே வேறு இருந்துச்சுன்னா அதுதான் உனக்குள்ளே இருக்கிற எதிர்நிலையில் ஃபுல்லாக வேறு அறுத்து இங்கிட்டாமல் விடுதாங்க.
அப்பவும் போகையில் எல்லாத்தையும் கூட்டிகிட்டு போயிட்டா நம்ம என்ன பண்ண முடியுமோ? இறை சபையில் இருக்கந்தானே ரைட்டு சரியாக இருக்காங்க. சபையை விட்டு போயிட்டா ஒவ்வொரு கிலோமீட்டருக்கும் ஒவ்வொரு ஒவ்வொரு விஷயங்கள் ஏறிக்கிடுது. பர பர போனவொன்னே அந்த பழைய விஷயங்கள் வந்துடுது. இப்படி தான் நிகழ்ந்துக்கிட்டு இருக்குது. ஆனால் உயர் சீடர்கள் வந்து அவங்க வந்து தோற்றத்திலையோ அவங்களோட நடந்துக்கிட்ட விஷயங்களை யாரையும் உயர் சீடர்னு சொல்ல முடியாது. தன்னை இழந்தவங்க என்னை அடைதாங்கன்னு அவங்கள யார் யார் இழக்காங்களோ அவங்கெல்லாம் சிவசபையிலேருந்து உயர் அனுகிரகங்கள், உயர் காட்சிகள், உன்னதமான காட்சிகள். இப்படி ஒரு நிகழ்வு எங்கேயும் நம்மளும் பயண இகலோகத்தில் பயணப்பட்டிருக்கோம், படிச்சிருக்கோம், வச்சுருக்கோம். ஒரு நிமிஷம் இறைவனை பார்த்ததுக்கே அவங்க அந்த கூத்தாடுதாங்க, இறை தரிசனம் கண்டா, சிவபெருமானை கண்டாங்க அப்படின்னு சொல்லி பெரிய விஷயமாக அதை சொ சொல்லிட்டாலேதாங்க. இங்கே மூச்சுக்கு முந்நூறு தடவை சிவபெருமானையும் அகத்திய பெருமானையும் அண்ட சராசத்தையும் பிரபஞ்சத்தையும் பார்த்துக்கிட்டு இருக்குது. எளிமையாக பார்த்துக்கிட்டு இருக்காங்க. நான் பார்த்தேன், சிவபெருமான் வந்தார், அங்கே வந்து முருகப்பெருமான் பேசிக்கிட்டு இருந்தார், இங்கிட்டு கூடி இப்படின்னு எளிமையான சீடர்கள் சொல்லுதாங்க. அது இந்த சபையில் மட்டும்தான் அந்த விஷயங்கள் இருக்கதா தெரியுது. நாங்கள் ப நம்மவும் பயணப்பட்ட முறைகள், எழுதி வச்ச விஷயங்கள் பதிவுகளில் இருக்குது. பழைய ஆட்கள் சொன்ன அனுபவங்கள், மகான்கள்லாம் சொன்ன விஷயங்களெல்லாம் பார்க்கல எந்த யுகத்திலும் இப்படி ஒரு சபை உருவானதாக தெரியலை. அது இந்த இந்த யுகத்தில் வந்து இப்படி ஒரு சபை அமைச்சு சித்தர்கள் தேவர்கள்லாம் வந்து மனுஷங்களோட இப்படி அமைதியாக இருந்து பேசி யாரை கூப்பிடணும்? சிவபெருமானை கூப்பிடுமா, முருகப்பெருமானை கூப்பிடுமா, பரந்தாமனை கூப்பிடுமா, தேவியர்களில் யாரை கூப்பிட, சித்த வாழ்ந்த சித்தர்களில் யாரை கூப்பிடுற அப்படின்னு பட்டியல் போட்டு கூப்பிடக்கூடிய, நினச்ச நேரத்தில் நினச்சி கூப்பிடக்கூடிய சபை இது. பெரிய வரப்பிரசாதம். இதை வந்து பிரபஞ்சம் முழுவதும் உள்ள சீடர்கள் எல்லாம் அறிஞ்சு உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய, ஆனால் உங்கள்கிட்ட உயர்ந்த நோக்கங்கள் இருக்குது. எல்லாம் வந்து யுகம் மாறணும் அப்படிங்கிறதோட நல்ல விஷயங்கள் யுகத்தில் நடக்கணும் அப்படின்னு நினைக்காங்க எல்லாரும். வேற்று மாற்று நிலைகள்லாம் இருக்கக்கூடாதுன்னு நினைக்காங்க, அநீதிய அநீதியெல்லாம் நடக்கக்கூடாதுன்னு நினைக்காங்க. எல்லாம் நினச்சி அவங்க அவங்க தவம் இருக்காங்க, அவங்க அவங்க சில வழிபாட்டு முறைகள்லாம் செய்தாங்க. இங்கே இறை சூட்சமம் அதெல்லாம் அந்த அவங்க வழிபட்டதன் பலனாக தான் இங்கே சபை அமைஞ்சிருக்கு. அங்கே கண்ணுக்கு தெரியாமல் வழிபடுதாங்கல்ல, அங்கங்கே வேற்று மொழி பேசுகிற இடங்கள்லாம் வழிபட்டதனோட மொத்த வடிவம்தான், மொத்த வேண்டுதல்லாம் எப்படியாச்சும் இந்த யுகம் மாறக்கூடாதா அப்படின்னு எல்லாரும் அநீதியெல்லாம் மாறி நியாயமான ஆட்சி நிலைகள் எல்லாம் வந்து மக்களுக்கு வந்து இறைவன் வந்து நல்லா நல்ல விஷயங்கள் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி அவங்க அங்கங்கே எல்லா தேசங்கள்லையும் கண்ணுக்கு தெரியாத தேசங்கள்லையும் கண்ணுக்கு தெரியாத லோகங்கள்லையும் இருந்து எல்லாரும் வேண்ட வேண்ட வேண்டாம் தான் அதனோட ஒரு ஒரு ஒட்டு மொத்த ஆற்றல் வந்து வெடித்த இடம்தான், வெளியே வந்த இடம்தான் இந்த சித்த சபை அப்படின்னு சொல்லி இங்கே சும்மா ஒரு நாலு பேருக்காண்டி, நாற்பது பேருக்காண்டி, நானூறு பேருக்காண்டி, நாலாயிரம் பேருக்காண்டி ஏற்படுத்தப்பட்ட சபை இல்லை. பிரபஞ்சம் உள்ள முழுவதும் வேண்டுதல் சொல்லி ஏற்படுத்தப்பட்டிருக்கு. இது இன்றைக்கி சின்ன விஷயமாக இன்றைக்கி தெரியலாம். எங்கேயோ இருந்து பேசிக்கிட்டு இருக்காங்க, ஏதோ ஒரு மூலையில் க சித்த சபைன்னு ஒரு சபை இருக்கான், பிரபஞ்ச சபைன்னு, அங்கே சித்தர்கள் பேசுகிறாங்களாம் அப்படின்னு இருந்து இருக்கக்கூடிய விஷயங்கள் காலத்தை விழுங்குது. டப்பு டப்புன்னு காலத்தை சாப்பிட்டுக்கிட்டு இருக்குது சித்த சபை. வேகமாக வந்து காலதேவனும் இங்கேருந்து இயங்குதாரு, காலமும் அதுக்கு ஒத்துழைக்க போகுது. மிக விரைவாக வந்து எல்லைகள் பல எல்லைகளை தொடப்போகுதுங்காங்க. ஆறு வருடங்களுக்குள்ளே பிரபஞ்சம் முழுவதும் சபை வந்து கிளைச்சபை அமைச்சிரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ வந்து எப்படி வேகம் எடுக்கும்னு நீங்கள் பார்த்துக்கோங்க. இயல்பில் சூட்சமத்துல எல்லாம் வேகம் எடுத்துருச்சு. அந்த விஷயங்கள் வேகம் எடுக்கல. நீங்களும் ஒத்துழைப்பு கொடுத்து அங்கங்கே சொல்லி கேட்டுக்கிட்டு இருக்கிறவங்களும் அங்கங்கே வந்து ஏன் இங்கே வர்றதுக்கு தயங்குது, எல்லாம் நானை தூக்கி தூர போட்டுட்டு என்ன நீங்களாக வாங்க, உங்களை தூக்கி தூர போட்டு நீங்களாக வாங்கன்னா நீங்களானா யார், இறைத்தன்மையோடு வாங்க, ஒன்றும் இல்லாமல் வாங்கன்னு அர்த்தம். அப்படி நீங்களாக வரும்போது நாங்கள் வந்து உங்கள் வரவேற்க தயாராக இருக்கோம்னு சித்தர்கள் சார்பாக தேவர்கள் சார்பாக நீங்களும் நாங்கள் தான், நாங்களும் நீங்கள் தான் சொல்லி அங்கங்கே இருந்துக்கிட்டு அச்சப்பட்டுக்கிட்டு ஒரு ஒரு தன்னை ஒரு உயர்நிலைன்னு, இறைவனுக்கு மேலே உயர்ந்தவ யாரும் கிடையாது அப்படின்னு. இப்போ இறைவனே இங்கே வந்து உட்கார்ந்துருக்கான்னா நம்ம உயர்ந்தோன்னா நம்ம எப்பவும் சொல்லிக்கிட்டது கிடையாது. இப்போ இறைவன் உட்கார்ந்து பேசுகிறாரு, இறை நூல் கிடச்சிருக்கு, யாம் பெற்ற இன்பம் பெருக வையகம் அப்படின்னு எல்லாரையும் வந்து அந்த பாக்கியத்தை பெறணும் அப்படின்னு சொல்லி மாறி மாறி நம்ம கூட்டுக்கிட்டு இருக்கோம். எல்லாரும் அங்கங்கே இருக்கிறவங்க யோசனை பண்ணாமல் இதை வந்து அழைப்பாக ஏற்று வாங்க. உங்களுக்கு தெரியாத விஷயங்கள் எவ்வளவோ இருக்குது. அது ஆதிகைலாய சிவசூட்சம நூல் வழியாக இறை ரகசிய ரகசியங்கள்லாம் வருது. யுகம் அறியாத விஷயங்களெல்லாம் சொல்லுதாங்க. ரொம்ப விஷயங்கள் இன்னும் இன்னும் இந்த சபை மூலியமாக வெளியே வரப்போகுதுன்னு சித்தர்கள் முன்னாடியே சொல்லியிருக்காங்க. யுகமறியா ரகசியமெல்லாம் வெளியே வரும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இப்போமே கொஞ்சம் விஷயங்கள் சொல்லிட்டாங்க. இருபத்தி ஏழாயிரம் கோடி முருகப்பெருமானுக்கு இருக்குன்னு நமக்கு தெரியுமா? சபை மூலம் தான் தெரிஞ்சிருக்கு. சிவமகாவாலை சித்தன்னு ஒரு ஆற்றல் இருக்குது நமக்கு தெரியுமா? சபை மூலியமாக தான் தெரிஞ்சிருக்கு. இப்படி இப்படி ஏகப்பட்ட விஷயங்கள் சபை மூலியமாக தெரிஞ்சுக்கிட்டு வருது. உண்மையான விஷயங்கள் இன்னும் எத்தனையோ விஷயங்கள் வெளியே தெரிய போகுது. யுகமறியா யுகச ரகசியங்கள்லாம் இன்னும் வெட்ட வெளிச்சத்துக்கு வரப்போகுது. அப்படி ஒரு ஆன்மீக புரட்சியை ஏற்படுத்த போகுது சபை.
எப்படி புரட்சின்னா உள்ளதை சொல்ல போகுது. உள்ளதை உள்ளதை சொன்னால் பிற புரட்சி தானே. இப்போ அங்கே ஒன்று இங்கே ஒன்று சொல்லிப்பட்ட விஷயங்கள் பொய்ன்னு சொல்லுது. ஆண்டி கோலத்தை பார்த்தா ஒன்றும் செய்யாதுன்னு சபை சொல்லிடுச்சு. மூணு பேர் போனால் ஒன்றும் கிடையாது, மூணு பேர் போனால் மூ வச்சு மூடிடும், அது இது மூதேவி அது இதுன்னு என்னத்தையோ சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. அதெல்லாம் முப்பெரும் தேவிகள் மும்மூர்த்திகள் இருக்காங்க, அவங்கள ஏற்றுக்கிடுதியா, அப்போ நீ மூணு பேரை போகிறது விஷயம் ஒன்றும் செய்யாதுன்னு சொல்லியிருக்காங்க. அது மாதிரி பண்டிதர்கள் ஒரு ஒரு ஆளாக பார்த்தான்னா தீட்டுன்னு சொல்லதை ஏன் நீ திருமணத்துக்கு ஒரு ஆளை வச்சு தானே செய்த, இல்லை புகுமுனை விழாக்கு ஒரு ஆளை தானே வச்சு செய்த, அது அது மட்டும் தீட்டு இல்லையா அப்படின்னு சொல்லியிருக்கு. எங்கேயோ பழனி மாதிரி இன்னொரு இடத்துல நவபாசான சிலை இருக்குன்னு சொன்னதுக்கு அது இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க இங்கே. இப்படி எத்தனையோ ரகசியங்கள். இதெல்லாம் சின்ன சின்ன நம்ம கேட்ட கேள்விகளுக்கு நான் நினைவில் வந்தது சொல்லுதேன். இன்னும் எவ்வளவோ விஷயங்கள் சொல்லிக்கிட்டு வராங்க, எவ்வளவோ ரகசியங்களை சொல்லிட்டு வராங்க. அது எங்கே மட்டும் சொல்லிட்டு வராங்க? இந்த எல்லையில் மட்டும், இங்கே இருக்கிற நூலில் மட்டும் சொல்லிட்டு வராங்க. அப்போ ஏன் இங்கே வர்றதுக்கு உங்களுக்கு தயக்கமாக இருக்குது? இல்லாட்டி வேறு எங்கேயாச்சும் சித்தர்கள் தேவர்கள் வந்து இப்படி ரகசியங்களையெல்லாம் சொல்லிட்டு வராங்களா? இன்னும் வந்து சபையினோட இது விஷயம் விரிவடையும் போது இன்னும் பெரிய பெரிய ரகசியங்களை சொல்ல போகிறாங்க. இந்த இன்றைக்கி மு இன்றைக்கி வந்து அகத்திய பெருமான் ஒன்று சொல்லியிருக்காங்க. உலகியல் சார்ந்த விஷயங்களும் இங்கே சொல்லி இப்போ வேண்டாம் அப்படின்னு கொஞ்சம் தள்ளி வச்சுருக்கு. பிறகு இன்னும் இன்னும் விஷயங்கள்லாம் ரொம்ப சொல்லுவாங்க சபையில். அந்த அற்புதமான விஷயங்களையெல்லாம் நீங்கள் எத்தனை வருஷம் தவங்க தவம் இருந்தாலும் சரி, எங்கே போய் என்ன அபிஷேகத்தம் பண்ணாலும் சரி, எங்கே போய் முட்டி மோதினாலும் கிடைக்காது. ஆனால் சிவசபையில் வந்து உட்கார்ந்த உடனே கிடைக்கும். ஏன்னா நீங்கள் அங்கே செஞ்சதெல்லாம் பிரபஞ்சம் எழுதி வச்சுக்கிடும். அது இந்த யுகத்தில் நடக்கிறதுக்கு உங்களுக்கு வாய்ப்பு இல்லை. சபையில் வந்து எல்லாரும் வேண்டுனதுக்கு இங்கே வந்து எல்லாத்தையும் சூட்சமத்தை இங்கே வச்சுட்டாங்க. விடைகளும் இட விடை காணக்கூடிய இடமா இங்கே வச்சுட்டாங்க. இங்கே வாங்க சொல்லுதோம், நீ அங்கே வழிபாடு பண்ணுது இல்லை, இங்கே வா உனக்கு சொல்லுதுன்னு கூப்பிடுதாங்க சித்தர்கள் வந்து. அரை கூவல் அகத்திய பெருமான் தலைமையில் வாங்க வாங்க வண்டானம் எல்லைக்கு வாங்க, பிரபஞ்ச மகா சித்த சபைக்கு வாங்க அப்படின்னு சொல்லி குக்கிரல் இட்டு கூப்பிடுதாங்க. எல்லாரும் வாங்க, எல்லாத்தையும் இங்கே இருக்கிற பொதுவான விஷயங்கள் இங்கே எங்கேயும் மறைச்சி வைக்கக்கூடிய விஷயங்கள் கிடையாது. ரூமுக்குள்ளே கூப்பிட்டு போய் ஒரு ஒரு லட்ச ரூபா கூட அகத்திய பெருமான் இது கேள்வி சொல்லுவாருன்னு நாங்கள் சொல்லலை. ஓப்பன் பிளேஸில் ஓப்பனாக திறந்து எல்லாரும் முன்னாடியும் நீங்கள் என்ன வேணும் கேளுங்க கொடுக்கும் அப்படின்னு பகிரங்கமாக அந்த ஓப்பன் ஸ்டேஜின்னு சொல்லுவாங்க. அதாவது திறந்த வெளி மேடை, திறந்த வெளி பல்கலைக்கழகம்பாங்க. அதே மாதிரி திறந்த வெளி ஞானை பல்கலைக்கழகம். இங்கே தகுதியெல்லாம் அந்த அதை பழையபடி அந்த நாணை விட்டுட்டு வாங்க, அது ஒன்று மட்டும்தான் தகுதி. சரணாகதியோடு வாங்க, ஏன்ட்ட ஒன்றும் இல்லைன்று வாங்க. பிரபஞ்சம்தான் எல்லாம் கொடுக்கு, என்னோடய அங்க அவயங்கள் அனைத்தும் பிரபஞ்சம். அது இயங்கிறதுக்கு உண்டான ஆற்றலையும் நித்தம் நீரா காற்றா நெருப்பாக எல்லா விஷயமா கொடுத்துக்கிட்டு இருக்கு பஞ்சபூதங்கள் அப்படின்னு சொல்லி அந்த நிலையோட வரையில் இந்த நிலை இங்கேருந்து தாரை வார்க்கப்படும் அப்படின்னு சொல்லி அடுத்து யார் அகத்திய பெருமான்ட்ட என்ன கேட்க போகிறா?
நவபாஷான சிலை இன்னொன்று இல்லை என்று அகத்தியன் உரைத்தோம், இருக்கின்றது.
சித்தர் கரங்களிலிருந்து வாரது நவபாசான சக்தியுள்ள விபூதியாகவும் அவர் கரங்களில் இருந்து வரக்கூடிய கைப்பட்ட நீர் கூட ஜெயநீராக மாறும் என்று கூட எங்களுக்கு கொடுத்தது பெரிய பாக்கியம்.
அசையாத நவபாஷான சிலை ஒன்று இருக்கின்றது, அசையும் சிலை இன்னொன்று இருக்கின்றது என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவன் அணிகின்ற தூசிலிருந்து உடம்பில் இருக்கக்கூடிய அத்துணை பாகங்களிலிருந்து வருகின்ற நிலைகள், காற்று அனைத்தும் நவபாசான ஆற்றல் கொண்டவை என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அச்சிலை இருக்கின்ற பொழுது எச்சிலையை நாடி இல்லாத சிலை நாடி செல்ல வேண்டும் என்று அகத்தியன் வினவுகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம.
ஆற்றல் கொண்ட அற்புதமான சிவ நவபாசான சிலை அது, சித்த நவபாசான சிலை அது, ஞான நவபாசான சிலை என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நம.
அச்சிலைதான் அசைகின்ற மானிடர்களுக்கு அருள்மகா சிவசித்த மாலையை அணிவித்திருக்கின்றது என்று கூறுகின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நம.
அம்மாலைக்குள் நவபாஷாணம் கலந்துள்ளது என்று அகத்தியன் ஆசி வழங்குகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவன் கரமதிலிருந்து கிடைக்கின்ற ஒரு தூசு துரும்பில் கூட நவபாசானம் கலந்துள்ளது என்று அகத்தியன் ஆசி வழங்கி அமர்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக. இன்னைக்கு அந்த பாப்பாவுக்கு வந்து பிரசாதம் சாப்பிடையில அந்த பிள்ளை எங்கே?